ஹாய், ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வெண்டைக்காய் தேங்காய் பால் குழம்பு. அதுக்கு நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 5 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக நறுக்குனது, 2 தக்காளி, அரை முடிக்கு மேலே தேங்காய், கொஞ்சம் மசாலா ஐட்டம் எடுத்திருக்கேங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. இதுக்கு நமக்கு நல்லா எண்ணெய் தேவைப்படும், அதனால் நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே மசாலா ஐட்டத்தை போட்டுருங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காவை. அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதக்க வேணாம், ஏன்னா வெண்டைக்காவும் சேர்த்து நம்ம வதக்கணும். அதனால் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வெண்டைக்காவையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இதுக்கு நம்ம இப்போது தேங்காய் பால் 2 விதமாக அடித்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பால் ஒரு பாத்திரத்துலையும், ரெண்டாவது பால் இன்னொரு பாத்திரத்துலையும் எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக தான் ஃபஸ்ட்டு பால் ஊற்ற போகிறோம். அதனால் ரெண்டுத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா இருக்கிறதால மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது கூட நம்ம இப்போது 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எண்ணெயில் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டிட்டு இப்போ நம்ம இது கூட தக்காளியும் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெண்டைக்காய், தக்காளி, உப்பு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம தேங்காய் பால் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது பால் தான் இப்போ நான் ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டாக ஊற்ற போகிறேன். இது ஃபஸ்ட்டு பாலுங்க, இது ரெண்டாவது பால். இப்போ இதை தான் நான் ஃபஸ்ட்டாக ஊற்றிட்டு கொதிக்க விட போகிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி கூட வச்சிடலாங்க. இப்போ நல்லா கொதித்த உடனே நான் முதல்ல எடுத்து வச்சிருந்த பாலையும் சேர்த்துட்டேன். இப்போ இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த குழம்பு சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது நம்ம கொதி வந்துருச்சுங்க. நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆம்லேட் போட்டுக்கலாம், அப்பளம் வறுத்துக்கலாம். இப்போ நான் அப்பளம் தாங்க வறுத்து எடுக்க போகிறேன். நீங்களும் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.